சித்தி, அம்மா வந்துட்டாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
டேய், நான் உனக்கு ஒன்றும் சித்தி கிடையாதுடா. என்ன ஆண்டின்னு கூப்பிடு. நான் முத்துக்கு தான் சித்தி. முத்துக்கு சித்தினா என்ன, ஊருக்கே சித்தி ஆயிட்டேனா? எல்லாரும் என்னை பார்த்து சித்தி சித்தின்றாங்க. நேற்று கம்மா பக்கம் போனால் அங்கே ஒரு தாத்தா இருந்தார். அவர் என்னை பார்த்து கூப்பிட்றாரா, அண்ணன் சித்தி அண்ணன் சித்தின்னு. என்ன கொடுமைடா அதெல்லாம்.
சித்தி, சித்தின்றது பேர் இல்ல, எமோஷனு.
போதண்டா, உன் வேலை நடக்கணும்னா என்னை நல்லா ஐஸ் வைப்ப நீ. இரு ஒரு நிமிஷம்.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசினுக்கிறீங்க, என்ன விஷயம்?
அது வந்து கோமதி, இன்னைக்கு நான் வெளியூருக்கு போகிறேன். இவனையும் கூட்டிகிட்டு போட்டா?
எங்கே போகிற?
நான் கேக்கு செஞ்சு இந்த ஊரில் விற்கலான்னு நினைக்கிறேன். அதனால கேக்குக்கு தேவையான பொருள்லாம் இருக்கும்ல, மாவு, பேக்கிங் சோடா, அந்த மாதிரி இதர பொருட்கள், அதெல்லாம் வாங்குறதுக்காக பக்கத்து ஊருக்கு போக போகிறேன். நான் உன் பையனையும் கூட்டின்னு போகிறேன்டி. அவன் அதெல்லாம் போய் பார்த்தனா சந்தோஷமாக இருப்பான்ல, ஊருக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கானே.
அப்படி என்னடி அவன் பார்ப்பாங்க?
ஏய், அந்த ஊரில் நிறைய கேக்லாம் இருக்கும் டி, கலர் கலராக. அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன். இந்த ஊர்லேயே இருக்கான், எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான். கேக்கு, பஃப், அந்த மாதிரி நிறைய ஐட்டங்க அங்கே இருக்கும்லடி. உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன். என்ன சொல்கிற? காலையில் போனால் நாங்கள் சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு மேலே தான் வருவோம்.
ஏய், அவனுக்கு இன்னைக்கு ஸ்கூல் இருக்குது. என்ன நீ ஸ்கூலை கட் பண்ணிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிற? அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் ஒழுங்காவே படிக்கிறது இல்லை. இன்றைக்கி ஸ்கூலில் நோட் செக்கிங்லாம் இருக்குது. அடுத்த வாரம் பெரிய எக்ஸாம் வருது. இப்போ கூட்டிகிட்டு போனால் அவன் எப்படி படிப்பான்? ஏற்கனவே படிக்க மாட்டேங்கிறான்.
அதுவும் கரெக்டு தானேப்பா. உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி கேளு. எக்ஸாம்லாம் முடிச்சிட்ட அப்புறமா என் கூட வா, நான் உன்னை பக்கத்து ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
சித்தி, நீங்க ஓவரா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நீல கலர் டப்பாவை பத்தி அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவேன், பரவாயில்லையா?
ஐயோ, இந்த வாண்டெல்லாம் நம்மளை பிளாக்மெயில் பண்ணுது. கோமதி, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத. சாயந்தரம் முத்துக்கிட்ட இவனை டியூஷனுக்கு அனுப்பு. அவனும் இவங்க ஸ்கூலில் தானே வாத்தியாராக இருக்கான்.
நோட்ஸ்லாம் எழுதணுமேடி.
இன்னைக்கு ஒரு நாள் சிங்க சமைக்கிற வேலையை விட்டுட்டு நோட்ஸ்லாம் எழுதி வைக்க சொல்லு. சொன்னா கேளுடி, இவன் வேற என் நிலமை புரியாமல்.
ஏய், உங்களை பார்த்தா பக்கத்து ஊர்லலாம் போய் எதுவும் வாங்குற மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன திட்டு வேலை பண்ண போகிறீங்க? எந்த ஊர்லாம் போயிட்டு எதனா திருட போகிறீங்களா?
ஏய், எங்களை பார்த்தா எப்படி இருக்குது?
உன்னை பார்த்தா வாத்து மூட்டை திருடுற மாதிரி இருக்குது. என் பிள்ளைய பார்த்தா காக்கா மூட்டை திருடுற மாதிரி இருக்கிறான்.
ஆ, நீ சித்தி சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. என்ன போய் சொல்ற? எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா? என் கிளாஸ்ல இருக்கிற அம்புலி அர்ச்சனா கிட்ட கேட்டு பாரு, அவ சொல்லுவா நான் எவ்வளவு நல்லவன்.
அடே, உனக்கு ஸ்கூலில் பையன் ஃப்ரெண்ட்ஸே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் பெரிய சொல்லிகிட்டு இருக்க. டேய், என்ன ஃப்ரீஸ் ஆகிட்டியா? கேள்விக்கு பதில் சொல்லிட்ட முதல்ல.
அப்படிலாம் இல்லம்மா, வேணும்னா அட்டாக் அர்ஜுனுங்கிறானே அவன்கிட்ட கேளுமா, அவன் சொல்லுவான்.
சரி, உங்கள் ரெண்டு பேர் மொழியும் சரியில்லை, இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்து ஊருக்கு போயிட்டு வாங்க. எனக்கும் சிங்குக்கும் கேக் வாங்கிட்டு வந்துடுங்க. ரோஸ்மேரி என்ன கேட்குறாவோ அவளுக்கும் அதை வாங்கி கொடுத்துருங்க.
ரோஸ்மேரி எனக்கு முட்டை பஃப் வாங்கிட்டு வான்னு சொன்னா, அவளுக்கு நாங்கள் வந்து முட்டை பஃப் வாங்கிட்டு வந்து தரேம்மா. சரி, ஏதாவது கொஞ்சம் காசு இருந்தா தரியா? பக்கத்து ஊருக்கு ஷாப்பிங் போறேன்ல, எனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கிறேன்.
ஆமாம், அதான் சித்தி கூட போகிறல, சித்தி செலவு பண்ணுவா, போயிட்டு வா.
பக்கத்து காசு கொடுக்கலன்னா பரவாயில்லம்மா, எதனா 1 கிராம் 2 கிராம்ஸில் கோல்டு காயின் இருந்தால் கொடுக்குறியாம்மா?
டேய், உன்னை தூக்கி போட்டு மெரிக்கிறதுக்குள்ளே ஓடி போய்ட்றா.
டேய், கொஞ்ச நேரம் வாய் வச்சு சும்மாடுறா. கோமதி, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
ஆ, பத்திரமா பார்த்துக்குடி அவனை. டேய், 1 2 எல்லாம் போயிட்டு போடா. போகிற வழியில் எல்லாம் வருது சொல்லிவிட்டு சித்தியை தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு போ, வெயில் ஆரம்பிச்சிச்சு.
சரிங்கம்மா. ஸ்நாக்ஸ் கூட கொடுத்தா கொடுங்கம்மா, ஸ்நாக்ஸ் கூட எடுத்துன்னு போயிடுவேம்மா.
உனக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சிருக்கல, அதெல்லாம் எடுத்து பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போடா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஏய் கண்டுக்குட்டியே, எனக்கு கூட கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வாடி.
சரி, ஒரு ஆப்பிளும் வாழைப்பழமும் போட்டா?
நான் என்ன குரங்காடா வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு? எனக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சரிப்பட்டு வராது. நல்லா ரெண்டு முறுக்கு, ரெண்டு அதிரசம், சோமாசு, மிக்சரு, கை முறுக்கு, அந்த மாதிரி எதனா ஐட்டம் தான் அதெல்லாம் போட்டு கொடுறா. சிப்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
சரி ஆண்டி, உங்களுக்கு ஒரு ஜங்க் ஃபுட்டு போட்டு கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை போட்டுக்கிறேன், ஓகேவா?
அடப்பாவி, ஒரே வாரத்தில் ஜங்க் ஃபுட்டுன்னுட்டா. நாங்களாம் சின்னதாக இருக்கும்போது பொட்டேட்டோ சிப்ஸ்லாம் சாப்பிடுவோம் தெரியுமா? அப்போல்லாம் அது ஜங்க் ஃபுட் இல்லை. இப்போது பேக்கெட்டில் வர்றதுனால அது ஜங்க் ஃபுட்டு கணக்கில் சேர்த்து விட்டுட்டீங்க. சரி, ஏதோ ஒன்று எடுத்துன்னு வா. எனக்கும் தண்ணி கொஞ்சம் நிறைய எடுத்துன்னு வாடா, எனக்கும் தாகம் ரொம்ப அடிக்கும்ல.
ஆ சரி சரி ஆண்டி, நம்ம ஒரு 9 மணிக்கு கிளம்பிடலாம், ஓகே?
டன்னுடா.
அம்மா, நாங்கள் வெளியே கிளம்புறோம்னு அப்பா கிட்ட நீங்களே சொல்லிடுங்க.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க.